வன்மம் கலந்த நோக்கத்துடன் காந்தியடிகள் பற்றி தமிழக ஆளுநர் RN Ravi பேசியுள்ளார் என்று முதலமைச்சர் மு.க. stalin கண்டனம் தெரிவித்துள்ளார். காந்தியடிகள் ஒற்றை மதவாத தேசியவாதத்தை ஏற்கவில்லை, அதனாலேயே மதவெறிக்கு அவர் பலியானார். 75 ஆண்டுகள் ஆன பிறகும் அண்ணல் காந்தியார் மீதான கோபம் வகுப்புவாதிகளுக்கு குறையவில்லை. காந்தியால் இந்நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கவில்லை என்று தமிழக ஆளுநர் RN Ravi சொல்லியிருப்பதும் இதே வன்மம் கலந்த நோக்கத்துடன் தான். காந்தியின் கொள்கைகளை மட்டுமல்ல, அவரையே இழிவுபடுத்துகிறார். இது நிகழ்காலம் எவ்வளவு வகுப்புவாத சகதியில் சிக்கியிருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டாகும். இதனை உடனே தடுத்தாக வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு.க. stalin பேசியுள்ளார். டாஸ்மாக் கடைகளில் அனைத்து வகையான மதுபான விலை 10 ரூபாய் முதல் 80 ரூபாய் வரையும், பீர் பாட்டிலுக்கு 10 ரூபாயும் உயர்த்தப்படுவதாக டாஸ்மாக் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த விலை உயர்வு பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. இடஒதுக்கீட்டை படிப்படியாக ஒழிக்க வேண்டும் என்பதுதான் மத்திய பாஜக அரசின் திட்டமாக இருக்கிறது என்று மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுகவுடன் காங்கிரஸ் நாடாளுமன்ற தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை தொடர்ந்து இந்த பேச்சுவார்த்தை மிகவும் திருப்திகரமாக இருந்ததாக காங்கிரஸ் தலைவர் KS அழகிரி கூறியுள்ளார். இன்னும் ஒரு வாரத்திற்கு பின்னர் அரசியல் ரீதியான கேள்விகளுக்கு பதிலளிப்பேன் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். இந்துக்களின் வாழ்வியல் முறையை இளைய தலைமுறையினருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று விஸ்வ இந்து பரிஷத் தலைவர் வேதாந்தம் கூறியுள்ளார். மத்திய உயர்கல்வி நிறுவனங்களில் இடஒதுக்கீட்டை தடுக்க சதி நடைபெறுவதாக பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலுக்கு இன்னும் 3 மாதங்களே உள்ள நிலையில் மக்களின் மனநிலையை அறிய தமிழக உளவுத்துறை ரகசிய சர்வே நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. தொகுதி பங்கீடு பேச்சு சுமூகமாக நடைபெற்றதாக திமுகவும் காங்கிரசும் தெரிவித்துள்ளன. மகாத்மா காந்தியின் நினைவு தினமான ஜனவரி 30ஆம் நாளை மத நல்லிணக்க நாளாக கடைபிடிக்க வேண்டும் என்றும், அந்நாளில் மாவட்ட தலைநகரங்களில் அனைவரும் மத நல்லிணக்க உறுதிமொழியை ஏற்க வேண்டும் என்றும் திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு.க. stalin வேண்டுகோள் விடுத்துள்ளார். கூடுதல் விலைக்கு பயணச்சீட்டுகளை விற்பனை செய்யும் இடைத்தரகர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என சென்னை பெருநகர வளர்ச்சி குழும உறுப்பினர் செயலர் அன்சுல் மிஸ்ரா எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
UPI முறையை பயன்படுத்தி சென்னை மாநகர பேருந்துகளில் பயணச்சீட்டு பெற்றுக்கொள்ளும் வகையில் புதிய கையடக்க கருவிகள் நடைமுறைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளன. சென்னை மெட்ரோ ரயில் நிலையங்களுக்கு இணையாக கடற்கரை வேளச்சேரி வழித்தட மின்சார ரயில் நிலையங்களை மேம்படுத்த மெட்ரோ ரயில்வே நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. மத்தியில் பாஜக ஆட்சி தொடர்வது நாட்டுக்கு நல்லதல்ல என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலர் இரா முத்தரசன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஜனவரி 30ஆம் தேதி வரை வறண்ட வானிலை நிலவும் என்றும் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டம் காணப்படும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உளுந்தூர்பேட்டை அருகே காரும் பேருந்தும் மோதிக்கொண்ட விபத்தில் 2 பேர் உயிரிழந்துள்ளனர். 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். கார் சீரான வேகத்தில் சென்று கொண்டிருந்த போது பின்னால் அதிவேகத்தில் வந்து கொண்டிருந்த பேருந்து அஜாக்கிரதையாக மோதியதே விபத்திற்கு காரணம் என்று முதல்கட்ட தகவல்கள் தெரிவித்துள்ளன. INDIA கூட்டணி முரண்பாட்டின் மொத்த வடிவம் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் GK Vasan தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தல் நெருங்கும் போது தங்கள் கட்சி கூட்டணி குறித்து முடிவெடுக்கப்படும் என்றும் GK Vasan தெரிவித்துள்ளார். விவசாயிகளை எதிரிகள் போல பார்க்கும் திமுகவுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் மரண அடி கொடுங்கள் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். மத்திய மற்றும் கர்நாடக அரசுகளிடம் போராடி வாதாடி நமது பங்கு நீரை பெற திமுக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். செங்கடலில் பயணிக்கும் சரக்கு கப்பல்கள் மீது ஹுதி கிளர்ச்சியாளர்கள் நடத்தும் தாக்குதலால் இந்தியாவுக்கான கச்சா எண்ணெய் விநியோகத்தில் பாதிப்பு இல்லை என்று ஹிந்துஸ்தான் பெட்ரோலிய நிறுவன தலைவர் புஷ்பகுமார் ஜோஷி தெரிவித்துள்ளார். ராமர் கோவில் பிரதிஷ்டையை தொடர்ந்து அயோத்தியில் தொழில் மற்றும் வேலைவாய்ப்புகள் பெருகியுள்ளதாக உள்ளூர் மக்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்றத்திலும் சட்டப்பேரவைகளிலும் நடைபெறும் அமளியும் குறுக்கீடுகளும் ஜனநாயகத்திற்கு கரோனா அச்சுறுத்தல் போன்றவையாகும் என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு தளவாட ஏற்றுமதியில் இந்தியா முன்னணியில் உள்ளதாக பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் அஜய் பட் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் நாகபுரியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் அவர் பேசும்போது 4666 பாதுகாப்பு தளவாடங்களின் இறக்குமதிக்கு மத்திய அரசு தடை விதித்துள்ளது. இது பெரும் சேமிப்புக்கு வழிவகுத்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு தளவாட உற்பத்தியில் பிற நாடுகளை நம்பியிருக்காமல் இந்தியா தற்சார்பு அடைந்து வருகிறது. பாதுகாப்பு தளவாட ஏற்றுமதியில் சிறந்து விளங்கும் முதல் 25 நாடுகளில் இந்தியா முன்னணியில் உள்ளது என்றும் அஜய் பட் தெரிவித்துள்ளார்.